அல்லா கிட்ட போனா அன்பா இருக்கணும், ஜீசஸ் கிட்ட போனா பாசமா இருக்கணும், ஏழ்மலையன் கிட்ட போனா நேர்மையா இருக்கணும், இந்த சிவா கிட்ட வந்தா நல்லவனா மட்டும்தான் இருக்கணும்.
வணக்கம் friends, welcome back to travel to spot. இன்றைக்கி நம்ம travel to spot சேனலில் பார்க்க போகிற சூட்டிங் ஸ்பாட் Asuran திரைப்படத்தில் வரும் நீதிமன்றத்தை தாங்க பார்க்க போகிறோம். நம்ம Thirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் அடுத்த ஊர்க்காடு எனும் கிராமத்தில் அரசு நெல் ஆராய்ச்சி நிலையம் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி தாங்க இந்த சூட்டிங் ஸ்பாட் வீடு இருக்குங்க. இந்த வீடு நிறைய திரைப்படங்களில் போலீஸ் ஸ்டேஷனாகவும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸாகவும் நீதிமன்றமாகவும் காட்டியிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் முத முறையாக நம்ம சேனலில் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல நம்ம பார்க்க போகிற படம் 2016ஆம் ஆண்டு வெங்கட் பிரபு சார் இயக்கத்தில் வெளிவந்த சென்னை 28 பார்ட் 2 படத்தில் போலீஸ் ஸ்டேஷனாக இந்த வீட்டை தான் காட்டியிருப்பாங்க. அடுத்து 2005ஆம் ஆண்டு வெளிவந்த ஐயா படத்திலும் போலீஸ் ஸ்டேஷனாக இந்த வீட்டை தாங்க நல்லாவே காட்டியிருப்பாங்க. அடுத்து 2018ஆம் ஆண்டு எஸ்கே அண்ணா சமந்தா மேடம் நடிப்பில் வெளிவந்த சீமராஜா படத்தில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸாக இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க.
நிறுத்துங்கய்யா. ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கியா? தடி எடுத்தவங்களாம் தண்டக்காரன் ஆயிட்டீங்களா? டேய் முனியாண்டி, உனக்கு என்ன?
இதே படத்தில் போலீஸ் ஸ்டேஷனாகவும் இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே அந்த இடம் இதுதாங்க. அடுத்து 2015ஆம் ஆண்டு வெளிவந்த திலகர் படத்தில் வாழைத்தோப்பு போலீஸ் ஸ்டேஷனாக இந்த வீட்டை தாங்க காட்டியிருப்பாங்க. இந்த இடம் ப்ரைவேட் ஏரியாங்க. நீங்கள் இங்கே வரணும்னா பர்மிஷன் வாங்கிட்டு தாங்க வர முடியும். என்னோடய சொந்தக்காரங்க அம்பையில் இருக்காங்க. அவங்க மூலமாக தாங்க பர்மிஷன் வாங்கிட்டு நம்ம இங்கே வீடியோ எடுக்க வந்திருக்கோம். மறக்காமல் நம்ம travel to spot சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஊர்க்காடு வீட்டில் இன்னும் நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. என்னென்ன படங்கள்னு பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிஷ். Thank you friends.